Welcome to my channel. இங்கே பாருங்கள், இயற்கை காளான் வந்து இங்கே இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி ஐப்பசி மாதங்களில் தான் இது மாதிரி காளான் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காளான் வந்து இருக்குது அப்படின்னா ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா காளான் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. இவ்வளோ பெரிய காளான் வந்து பூச்சி வச்சிருச்சு. நாங்கள் வந்து பார்க்காம விட்டதுனால தெரியல. ஸோ பார்த்துட்டு ஏமாந்தது தான் மிச்சம். ஸோ இது வந்து அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆடி மாதத்துல இது மாதிரி காளான் நீங்கள் வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காளான் பாருங்கள், எவ்வளோ பெரிய காளான். ஆனால் இதே வந்து காலையில் பார்த்துருந்தோம்னா இந்த காளான் வந்து சமைச்சிருக்கலாம். இது வந்து சமைச்சு சாப்பிடக்கூடிய காளான் தான். காளான் வந்து கொஞ்ச நேரம்தான் வந்து காளான் பூத்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த காளான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இது மாதிரி வேஸ்ட்டாக பூச்சி தான் வந்து வச்சிரும். ஆடி மாதத்துல காளான் இருக்குதுன்னு யாருக்குங்க தெரியும்? புரட்டாசி மாதம் ஐப்பசி மாதங்களில் எடுத்து பழக்கமும் இருக்குது. ஆடி மாதத்துல வந்து எடுத்ததில்லை. ஸோ இது மாதிரி ஆடி மாதத்துல காளான், இயற்கை காளான் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. ஆசையாக வந்து பார்த்து ஏமாந்தது மட்டும் இந்த ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சுது. ஆனால் இந்த காளானோட ருசி வந்து சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இன்றைக்கி ரொம்பமாக ஏமாந்துட்டேன். பார்த்துட்டு காளானை பார்த்துட்டு மேலே பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போச்சு.